அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. கண்ணியமிக்க சகோதரர்களே, இன்றைய தினம் பக்கரா என்ற அத்தியாயம் இரண்டாவது அத்தியாயம் பதினான்காவது வசனம் சம்பந்தமாக இன்ஷா allah விரிவுரை பார்க்க இருக்கின்றோம். allah ரப்புல் ஆலமீன் முனாஃபிக்குகள், நயவஞ்சகர்கள் பற்றி இந்த வசனத்தில் பேசி காட்டுகின்றான். வைதா லகுல்லதீன ஆமனு காலு ஆமன்னா வைதா ஹலவ் இலா ஷயாத்தீனிஹிம் காலு இன்னா மாக்கும் இன்னமா நஹ்னு முஸ்தஹஸிஊன். இந்த நயவஞ்சகர்கள் ஈமான் கொண்ட மக்களை சந்தித்தால் நாங்கள் நம்பிக்கை கொண்டுள்ளோம் என்று கூறுகிறார்கள். அதுவே அவர்களுடைய ஷைத்தான்களோடு தனிமையில் இருந்தால் இன்னாமாக்கும், நாங்கள் உங்களோடு இருப்பவர்கள் என்று சொல்கிறார்கள். இன்னமா நஹனு முஸ்தஹஸியூன், இந்த ஈமான் கொண்ட மக்களை நாங்கள் கேலி செய்பவர்கள், கிண்டல் செய்பவர்கள் என்று ஷைத்தான்களோடு தனிமையில் இருக்கும் பொழுது அந்த நயவஞ்சகர்கள் சொல்கிறார்கள் என்று allah ரப்புல் ஆலமீன் சுட்டி காட்டுறான். இதுக்கு allah அடுத்த வசனத்துல பதிலெல்லாம் கொடுப்பான். இந்த வசனத்தை பல விஷயங்கள் இதில் அடங்கி இருக்கிறது. நயவஞ்சகர்கள் என்றால், முனாஃபிக் என்றால் நம்ம தெரிந்து வைத்திருக்கின்றோம், இரட்டை வேடம் போடக்கூடியவர்கள். முஸ்லிம்களை சந்தித்தால் முஸ்லிம் என்று சொல்வார்கள், காஃபிர்களை சந்தித்தால் காஃபிர்கள் என்று சொல்லி முஸ்லிம்களிடம் வேடம் போடக்கூடிய, நடிக்கக்கூடிய நபர்கள் நயவஞ்சகர்கள். இந்த நயவஞ்சகர்களை பற்றி allah ரப்புல் ஆலமீன் சொல்லும் பொழுது நயவஞ்சகர்கள் எப்படி பேசுகிறார்கள் allah சுட்டி காட்டுறான். அதுல allah பயன்படுத்தின வார்த்தை இருக்குல்ல, அவர்கள் ஷைத்தான்களோடு தனிமையில் இருந்தால் நாங்கள் உங்களை சேர்ந்தவர்கள் என்று சொல்வார்கள் என்றெல்லாம் சொல்கிறானே முனாஃபிக்குகள் பற்றி. அதுல ஷைத்தான்களோடு தனிமையாய் இருந்தா என்ன, ஷைத்தான்கள் பற்றி quran hadeesல என்ன கூறப்பட்டிருக்கிறது என்பதை விளக்கமாக சொல்வதற்காக இந்த வசனத்தை நான் விரிவுரையாக எடுத்திருக்கின்றேன். quran hadeesல பொறுத்த வரைக்கும் ஒரு தொண்ணூறு தொண்ணூத்தி ஐந்து சதவீதமான இடத்துல ஷைத்தான் என்ற பதம் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் allah ரப்புல் ஆலமீன் படைக்கும் பொழுது சிரவணக்கம் செய்ய சொன்னானே, சஜிதா செய்ய சொன்னானே, allah செய்ய மாட்டேன் மறுத்தானே, அவனை பற்றி தான் தொண்ணூறு தொண்ணூத்தஞ்சு சதவிகிதமான இடங்கள்ல quran hadeesல உள்ளது. ஒரு ஐந்து சதவிகிதமான குறைவான இடத்துல கெட்ட மனிதர்களை பற்றி சொல்லும் பொழுதும் கெட்ட காரியங்களை பற்றி சொல்லும் பொழுதும் ஷைத்தான்கள் என்ற பதத்தை quran இலே allah ரப்புல் ஆலமீன் பயன்படுத்துகின்றான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூட பயன்படுத்துகிறார்கள். அதற்காக தான் இதை சுட்டி காட்டுறேன். பக்கராவுல பதினாலாவது வசனத்துல இந்த நயவஞ்சகர்கள் தங்களுடைய ஷைத்தான்களோடு தனிமையில் இருந்தால் நாங்கள் உங்களை சேர்ந்தவர்கள் என்று சொல்வார்கள் என்று allah சொல்கிறானே இரண்டாவது surah வில் பதினாலுல வசனத்துல. ஷைத்தான்கள் என்றால் யார்? இந்த இடத்துல கெட்ட மனிதர்கள், இந்த நயவஞ்சகர்களுக்கு தலைவர்கள். இந்த நயவஞ்சகர்களுடைய தலைவர்களோடு கூட இருந்தால் நாங்க காஃபிர்கள் பக்கம் தான் இருக்கிறோம், முஸ்லிம்கள் கிட்ட வேடம் போடுகிறோம் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். இதைத்தான் அல்ல இரண்டாவது surah வுல பதினாலாவது வசனத்துல சுட்டி காட்டுறோம். இது ஒண்ணு நம்ம பார்க்கிறோம். இது ஏன் இந்த அடிப்படையை நம்ம தெரிய வேண்டும் என்று கேட்டால், இதை தெரியாத காரணத்தினால ஒரு குஃப்ரு அளவு கூட மக்கள் சென்று கொண்டிருக்கிறத நம்ம பார்க்கிறோம். இணை வைப்பு அளவுக்கு. அது என்னன்றது நான் கடைசி பகுதியில் சுட்டி காட்டுறேன். அப்ப முதல்ல quran hadeesல ஷைத்தான் என்ற பதம் வந்து எப்படி பயன்படுத்தப்பட்டிருக்கிறது என்பதை நம்ம தெரிந்து கொள்ளணும். இது முதலாவது ஆதாரம். அதே மாதிரி ஆறாவது surah வுல அன்ஆம்ல நூத்தி பன்னெண்டுல வக்கதாலிக ஜஅல்னா லிகுல்லி நபியின் அதுவன் ஷயாத்தீனல் இன்சி வல் ஜின், இப்படித்தான் ஒவ்வொரு நபிக்கும் எதிரியாக நாம் ஆக்கினோம். ஒவ்வொரு நபிக்கு யாரெல்லாம் எதிரியாக்கணும்? மனிதர்களில் உள்ள ஷைத்தான்களையும் ஜின்களில் உள்ள ஷைத்தான்களையும் நபிகளுக்கு, இறை தூதர்மார்களுக்கு எதிரிகளாக ஆக்கினோம் என்று allah சுட்டி காட்டுறான். ஷைத்தான்கள்ல உள்ள எதிரினா நமக்கு தெரிஞ்சிடும், ஜின்கள்ல உள்ள எதிரி தெரிஞ்சிடும். ஷைத்தான் ஜின்னோ இனமோ ஷைத்தான் இனமோ ஒண்ணுதான். அப்போ மனித ஷைத்தான் சொல்லி allah ரப்பல் பயன்படுத்தக்கூடிய வார்த்தையை பார்க்கும் பொழுது அவர்கள் அந்த ஷைத்தான் இல்ல, மனித ஷைத்தான்றதை இது ரெண்டாவதா புரிந்து கொள்ளலாம். இது மாத்திரம் இல்லாம புகாரியில மூணாயிரத்தி இருநூத்தி எழுபத்தி நாலு இதுல பதியப்பட்டிருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுட்டி காட்டுகிறார்கள், உங்களில் ஒருவர் நீங்கள் தொழுகும் பொழுது ஒருவர் வந்து குறுக்க போறார், தடுப்பு வச்சுக்கிட்டு நீங்க தொழுகிறீங்க, ஒருத்தர் குறுக்க நடந்து போகிறார். அப்ப நீங்க என்ன செய்யணும்? தொழக்கூடியவர் என்ன செய்யணும்? ஃபல் யம்னஅஹு, அவரை தடுக்க வேண்டும், தொழுகையிலேயே தடுக்கணும். அவர் மீறி வர்றாரு, அப்ப என்ன செய்யணும்? ரசூலுல்லாஹ் தீர்ப்பு சொல்றாங்க, ஃபயுகாத்தில்ஹு, தொழுகையை விட்டுட்டு சண்டை போடுங்கன்றாங்க. தொழுகையிலேயே அவர்கிட்ட சண்டை போடுங்கள். ஏன் தெரியுமா? இன்னமா ஹுவ ஷைத்தான், அவன்தான் ஷைத்தான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். தொழுகையில ஒருத்தன் குறுக்க போறான்னு வைங்க, தடுக்கிறோம், மீண்டும் வர்றான், தடுக்கிறோம், தொழுகையை விட்டு சண்டை போடணும், அவன் ஷைத்தான் என்று நபிகள் நாயகம் சொன்னாங்களே. அவன் ஆய்வு செஞ்சு பார்த்தா நெருப்புல இருப்பானா? அவன் நெருப்பால படைக்கப்பட்டு இருப்பானா? மனிதனா தான் இருப்பான். அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த இடத்தை சுட்டி காட்டின வார்த்தையை பார்க்கும் பொழுது, கெட்ட மனிதர்களை தொழுகையில குறுக்க வர்றது மிகப்பெரிய பாவமா இல்லையா? அந்த மாதிரி பாவமான காரியத்தை செய்யக்கூடியவர்களை ஷைத்தான் என்று ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறார்கள். அதே மாதிரி இன்னொரு இடத்துல ஒரு கவிஞர் நடந்து போறார், கவிதை பாடிக்கொண்டே நடந்து போறார். ரசூலுல்லாஹ் எப்படி கூப்பிடுறாங்க தெரியுமா? அந்த ஷைத்தானை புடிங்கன்றாங்க. ஹுஸா ஹுது ஷைத்தான், அந்த ஷைத்தானை புடியுங்கள். ஒருவருடைய வயிறு கவிதையால் நிரம்பி இருப்பதை விட சீழ் சிலத்தால் நிரம்பி இருப்பது மேலானது என்று ரசூலுல்லாஹ் சொல்லி அந்த நபரை பிடிக்க சொல்வார்கள். அப்போ கவிதையிலே ஒருத்தர் மூழ்கி இருக்கிறார், சினிமா பாடல்களிலேயே மூழ்கி இருக்கிறார். தேவையில்லாததானே அது. நல்ல கருத்து இருந்தா கொஞ்சம் மனப்பாடம் பண்ணிக்கலாம், பிரச்சனை இல்லை. அதுலேயே மூழ்கி இருக்கா, நல்ல கருத்து இருந்தாலும் அதுலேயே மூழ்கி இருக்கலாமா? அப்போ கவிதையிலேயே மூழ்கி இருக்கக்கூடிய நபரை பார்த்து ஷைத்தான் என்று நபிகள் நாயகம் சொல்லியிருக்கிறாங்க. அவன் வந்து ஆதம் அலைஹிஸ்ஸலாம் சிரம் பணியை மறுத்தானே, அந்த மாதிரி ஷைத்தான். அவர் அவர் அந்த மாதிரியா கிடையாது, மனிதர் தான். கவிதை பாடினதுனால ஷைத்தான் சொல்லியிருக்கிறாங்க. அதே மாதிரி மாலை நேரத்துல சூரியன் மறையும் பொழுது குழந்தைகளை தடுத்து வீட்டிலேயே வையுங்க நாங்க நபிகள் நாயகம் சொல்லலாம். வீட்டுக்குள்ளே வையுங்க. குஃபு சிபியானக்கும், உங்களுடைய பிள்ளைகளை வீட்டிலேயே தடுத்து வையுங்கள், வெளியே அனுப்பாதீர்கள் சூரியன் மறைஞ்ச பிறகு. ஏன் தெரியுமா? தன் தஷிரு அஷைதான், ஷைத்தான் வந்து அந்த நேரத்தில் பரவுகிறது நாங்க ரசூல்லா. மாலை நேரத்துல சூரியன் மறையக்கூடிய நேரத்துல குழந்தைகளை தடுத்து வையுங்கள், அது வந்து ஷைத்தான் பரவக்கூடிய நேரம்னு சொன்னாங்க ரசூல்லா. ஷைத்தான் அந்த நேரத்துல பரவுறான்? சிந்திச்சு பாருங்க. அவர் ரசூல்லா சொல்லும்போது என்ன சொன்னாங்க ஷைத்தானை பற்றி? எஜ்ரி மினல் இன்சானி மஜ்ரத்தம், ரத்த நாளங்களிலெல்லாம் ஓடிக்கொண்டிருக்கான்னு சொன்னாங்க. எப்ப சொன்னாங்க? பள்ளிவாசல்ல ஏத்திகாஃப் இருக்கும் பொழுது ரெண்டு மனிதர்கள் கடந்து போவாங்களே, என் மனைவி தான்ப்பா பேசிட்டு இருக்கிறது, என் மனைவி தான், நான் வேற நபர் கூட பேசலன்னு சொல்லுவாங்களே. இப்ப சொல்லுவாங்க ரசூல்லா, அலா ரிஸ்லிகுமா, இரண்டு நபர்களை நில்லுங்கள், இது என்னுடைய மனைவி சஃபியா பின் ஹுயை, என் மனைவி சஃபியா, உங்களுடைய உள்ளங்களில் ஷைத்தான் தப்பான எண்ணத்தை போட்டு விடுவான் என்று நான் பயப்படுகிறேன் என்று சொல்லிட்டு, இன்ன ஷைத்தான எஜ்ரி மினல் இன்சானி மஜ்ரத்தம், ஷைத்தான் ரத்த நாளங்களில் எல்லாம் ஓடிக்கொண்டிருக்கிறான்னு சொல்லுவாங்களே. இப்போ ரத்த நாளங்கள்லாம் ஓடிக்கொண்டிருக்கிறான், மாலை நேரத்தில் வருவான் அவன்? சிந்திச்சு பாருங்க. அதே மாதிரி ஜக்காத், இந்த ரமலான் மாசத்துல ஃபித்ரா பொருட்கள் இருக்குல்ல, ஃபித்ரா, இந்த ஃபித்ரா பொருட்களை வந்து அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அவர்களுக்கு வந்து ரசூல்லா பாதுகாக்கிற செக்யூரிட்டி ஒர்க்கை கொடுத்திருந்தாங்க. பாதுகாக்கிற பணி, பள்ளிவாசல பாதுகாத்தார். முதல் நாள், ரெண்டாவது நாள், மூன்று நாள் பாதுகாத்தார். அப்போ மூன்று நாள் ஒரு விஷயம் நடக்குது. ஜக்காத் பொருட்களை பாதுகாக்கும் பொழுது திருடன் வர்றான், மூன்று நாளைக்கு வர்றான். ரசூல்லா இதை மூன்று நாளையும் முன்பாகவே சொல்றாங்க, திருட வந்தானா, திருட வந்தானா, திருட வந்தானான்னு சொல்லி மூன்று நாள் கேட்பாங்க. அது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இன்னைக்கு விட்டுறாத, இன்னைக்கு விட்டுறாதன்னு சொல்லி மூன்று நாளும் சொல்லுவாங்க. அவன் வந்து குடும்ப கஷ்டத்தை சொல்லி முறையிட்டு போயிடுவான். அதனால ரசூல்லா சொல்லுவாங்க. கடைசி கட்டமாக அபூ ஹுரைரா புடிச்சு வச்சுக்குவார். அவன் ஜக்காத் பொருளை அள்ளக்கூடிய நேரத்துல, கோதுமை அந்த மாதிரி பொருட்கள் அள்ள அள்ளக்கூடிய நேரத்துல அபூ ஹுரைரா பிடித்துக் கொள்வார். பிடிக்கும் பொழுது அவன் சொல்லுவான், அந்த திருடன் சொல்லுவான், என்னை விட்டுருங்க, ஒரு விஷயத்தை நான் கத்துக் கொடுக்குறேன், சிறப்பான விஷயத்தை நான் கத்துக் கொடுக்குறேன், விட்டுருங்கன்னு சொல்லுவான். என்ன சொல்லுன்னு கேட்பாரு. ஆயத்துல் குர்சியை வந்து இரவுல படுக்கையில தூங்கக்கூடிய நேரத்துல வந்து ஆயத்துல் குர்சியை ஓதினால் அல்லாஹ்விடத்திலிருந்து ஒரு மலக்கு பாதுகாப்பாளர் அவருடன் இருந்து கொண்டே இருப்பார். ஷைத்தான் வந்து விடிகிற வரைக்கும் ஷைத்தான் நெருங்கவே மாட்டான் என்று அவர் சொல்லி ஆயத்துல் குர்சியை கத்து கொடுத்துட்டு போயிருவான். அபூ ஹுரைரா விட்டுருவாரு. அப்போ அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கிட்ட இந்த திருட இந்த இந்த மாதிரி விஷயத்தை கத்து கொடுத்தான்னு சொல்லும் பொழுது ரசூலுல்லாஹ் என்ன சொல்லுவாங்க தெரியுமா? சதகக வஹுவ கதூப். அவன் வந்து போனான் யார் தெரியுமா? அவன் ஸாக்க ஷைத்தான், அவன் தான் ஷைத்தான், அவன் எப்போதும் பொய் பேசக்கூடியவன், இந்த நேரத்தில் உண்மையை பேசி இருக்கிறான் நபிகள் நாயகம் சொல்லுவாங்க. இந்த இடத்துல வந்தவன் வந்து ஷைத்தான் சொல்லி ரசூலுல்லாஹ் சொன்னாங்களே, ஆதம் அலைஹிஸ்ஸலாம் கிட்ட சிரம் பணியை மறுத்தானே, ரத்த நாளங்கள்ல ஓடிக்கொண்டிருக்கிறானே, தப்பான எண்ணங்களை போடுறானே, வழிகேட்டின் பக்கம் நம்மளை வந்து உள்ளத்துல தூண்டி தப்பான ஆசைகளை காட்டி தீய காரியங்களை அழகாக காட்டி நம்ம வழிகெடுத்து விடுறானே, அந்த மாதிரி ஷைத்தான் வந்து இங்க வரல. இங்க வந்தது யாரு? மனிதன் தான் வந்திருக்கிறான். இன்னும் சொல்ல போனா அந்த ஷைத்தான் நம்ம கண்ணால கூட பார்க்க முடியாது. allah ரப்புல் ஆலமீன் quran ல சுட்டி காட்டுறான். எப்படி சொல்றான்னு கேட்டா, அந்த அவனும் அவனுடைய பட்டாளமும் இன்னஹு யராக்கும் ஹுவ வ கபீலுஹு மின் ஹைசு லா தரவுனஹு, நீங்கள் பார்க்காத விதத்தில் அந்த ஷைத்தானும் அவனுடைய ஷைத்தானுடைய பட்டாளமும் உங்களை பார்த்து கொண்டிருக்கிறார்கள் allah சுட்டி காட்டுறான். அப்ப நீங்க அவனை பார்க்க மாட்டீங்க, நான் அவனை பார்க்க முடியாதுன்னு சொல்லும் பொழுது அவன் மட்டும்தான் நம்மளை பார்க்க முடியும். அபூ ஹுரைரா இந்த இடத்துல ஷைத்தானை பார்த்ததா வருதா இல்லையா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த ஷைத்தானை புடிங்கன்னு சொன்னதா வருதா இல்லையா? தொழும் பொழுது அந்த குறுக்க வரக்கூடியவர் ஷைத்தான் ரசூலுல்லாஹ் சொன்னாங்களா இல்லையா? ஏன் எந்த அளவுக்குன்னு கேட்டா, காலையில எழுந்த உடனே ஒழு செய்யும் பொழுது காலையில மூன்று முறை மூக்கை சிந்திக் கொள்ளுங்கள். ஏன்னு கேட்டா ஷைத்தான் மூக்குனுடைய உட்பகுதியில தங்கி இருக்கிறான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. புகாரியிலே பதியப்பட்டிருக்கிறது. அப்போ மூக்குடைய உட்பகுதியில ஷைத்தான் தங்கி இருக்கிறானா, இதை பார்த்தாலே நமக்கு தெரிய முடியும். என்னன்னு கேட்டா ஒரு தொண்ணூறு தொண்ணூத்தஞ்சு சதவீதமான இடத்துல வழி கெடுக்கிறான், தப்பான எண்ணங்களை போடுறான், இப்படி கட்டளை இடுறான்ற மாதிரிலாம் quran hadees நிறைய வரும். அது எல்லாமே இப்லீசுடைய வகையராக்கள், இப்லீசுடைய சந்ததிகள், அவர்கள் தான் மனிதர்களை வழிகெடுக்கிறார்கள். இதுதான் quran hadees ல உள்ள நிறைய வகையான போதனை. ஒரு அஞ்சு சதவிகிதமான குறைவான அளவுக்குள்ள விஷயங்கள்ல கெட்ட மனிதர்களுக்கு ஷைத்தான் என்ற பதம் பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. கெட்ட காரியங்களுக்கு, கெட்ட செயல்களுக்கு ஷைத்தான் என்ற பதம் பயன்படுத்தப்பட்டிருக்கிறது என்பது என்ன செய்யறோம், இந்த ஆதாரங்கள் மூலமாகவே நம்ம அறிய முடிகிறது. இன்னும் allah ரப்ப இன்னும் தெளிவா சுட்டி காட்டுறான். மனிதர்களை நான் வழிகெடுப்பேன், அவர்களை ஆசை வார்த்தை கூறுவேன், படைப்பினங்களை எல்லாம் மாற்றச் சொல்லி நான் கட்டளையிடுவேன், அவர்கள் எல்லாம் என்னுடைய பேச்சை கேட்டு கட்டுப்படுவார்கள் என்றெல்லாம் அந்த ஷைத்தான் allah கிட்ட வாக்குறுதி கொடுத்ததாக எல்லாம் இருக்கிறது. நரகத்துல கூட ஷைத்தான் கிட்ட நிறைய பேர் போய் முறையிடுவாங்க. ஷைத்தானே என்னை இங்க கொண்டு வந்து நரகத்திலே சேர்த்து விட்டாயே என்று கேட்பார்கள். ஷைத்தான் என்ன சொல்லுவான்? உனக்கும் எனக்கும் உலகத்தில உள்ள தொடர்பு என்ன தெரியுமா? உனக்கும் எனக்கு உள்ள தொடர்பு என்ன?
நான் கூப்பிட்டேன், நீ எனக்கு நீ பதில் கொடுத்தாய். நான் உன்னை எங்கெல்லாம் தப்பான வழிக்கு போக சொல்லி சொன்னேனோ அத்தனைக்கும் நீ என்ன என்ன செஞ்ச, கட்டுப்பட்டு நடந்த. வேற எந்த தொடர்பும் உனக்கும் எனக்கும் இருந்ததே கிடையாது என்று ஷைத்தான் சொல்லுவான் என்றெல்லாம் பார்க்க முடிகிறது. இந்த அடிப்படையை பார்த்தீங்கன்னு சொன்னா ஷைத்தானை ரெண்டு விதமா பார்க்கலாம். அப்ப நயவஞ்சகர்களை ஷைத்தான் சொன்னது, தேள் பாம்பு அந்த மாதிரிலாம் பரவக்கூடிய மாலை நேரத்துல ஷைத்தான் என்ற பதத்தை ரசூல்லா மாலை நேரத்துல ஷைத்தான் பரவுன்னு சொன்னாங்களே, தேள் பாம்பு மாதிரிதான் பரவுன்னு அதுக்கு அர்த்தம். மூக்குல வந்து ஷைத்தான் தங்கி இருக்கிறான்னு சொன்னாங்களே, அசுத்தமானதுக்கு ஷைத்தான் சொல்லி இருக்கிறாங்க. கவிதையால ஒருத்தர் பாடும் பொழுது அவர் தடுத்தாங்களே, கெட்ட காரியத்தை செய்யக்கூடியவர் ஷைத்தான் சொல்லி இருக்கிறாங்க. தொழுகையில குறுக்க போகும்போது தடுத்தாங்களே, அந்த காரியம் கெட்ட காரியம் இருந்தாலும் ஷைத்தான் சொல்லி இருக்கிறாங்கன்ற மாதிரி புரிந்தால் என்ன விளங்க முடியுது? கெட்ட மனிதர்களுக்கும் கெட்ட காரியங்களுக்கும் ஷைத்தான் என்ற பதம் quran hadees ல உள்ளது தெரிஞ்சுக்கலாம். இப்போ இந்த பகுதியை புரிந்து கொண்டீங்கன்னு சொன்னா ரெண்டாவது surah வுல இதுல தான் நான் சுட்டி காட்ட வேண்டிய விஷயம் முக்கியமானது இருக்கிறது. ரெண்டாவது surah வுல நூத்தி ரெண்டாவது வசனத்தை வைத்துக் கொண்டு இந்த சலஃபு கும்பல் ஒரு கூட்டத்தினர் இருக்கிறாங்க, சலஃப் வகைராக்கள். இன்னும் சில வகைராக்கள் கூட்டத்தினர் என்ன செய்யறாங்கன்னு கேட்டா, சூனியத்துக்கு ஆற்றல் உண்டு, சூனியத்தினால் பாதிப்பு ஏற்படுத்த முடியும் என்று சொல்லி ஹாரூத் மாரூத் என்ற ஒரு மலக்கு மூலமாக, ஹாரூத் மாரூத் என்ற மலக்கு மூலமாக என்ன செஞ்சாங்க, சூனியத்தை பூமிக்கு அவர்கள் கற்றுக் கொடுத்தார்கள் என்று அவர்கள் நம்புகிறார்கள். அப்படிதான் மொழிபெயர்ப்பாங்க. quran hadees ல இருந்து அவர்களுடைய பயான்கள்ல இருந்து எல்லாமே நீங்க பார்க்கலாம். மலக்குமார்கள் வந்து ஒரு குஃப்ரான காரியத்தை கத்துக் கொடுப்பாங்களா? சூனியன்றது ஒரு குஃப்ரு, இணை வைப்பு, அதை கத்துக் கொடுப்பாங்களா? நம்முடைய மொழிபெயர்ப்புல நீங்கள் பார்க்கலாம். இலக்கண ரீதியாக அதுக்கு இடமும் இருக்கிறது. ஷைத்தான் என்ற பதத்தை நம்ம பயன்படுத்தி இருப்போம். ஹாரூத் மாரூத் என்ற ஷைத்தான்கள் தான் என்ன செஞ்சாங்க, மனிதர்களுக்கு சூனியத்தை கற்றுக் கொடுத்து காபிரானார்கள் நம்ம மொழிபெயர்த்திருக்கிறோம். ஹாரூத் மாரூத் என்ற மனித ஷைத்தான்கள் என்று நாம சொல்கிறோம். பொருந்தி போதா இல்லையா? மலக்குமார்கள் சூனியத்தை கத்துக் கொடுத்தாங்கன்னு சொன்னா மலக்குமார்கள் சுயமா சொல்ல மாட்டாங்க, allah அறிவிச்சு கொடுத்துதான் சொல்லுவாங்க என்ற மாதிரி எடுத்தால் அல்லாவே குஃப்ரு கத்து கொடுத்து மலக்குமார்கள் குஃப்ரு சூனியத்தை கத்துக் கொடுத்தாங்கன்னு வரும். அப்படி அர்த்தம் வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். நாம் என்ன அர்த்தம் வைக்கிறோம்? quran hadees ல இரண்டு வகையான இடம் உண்டு. தொண்ணூறு தொண்ணூத்தஞ்சு சதவீதமான இடங்கள்ல ஷைத்தான் என்ற பதம் சிரம்பணிய மறுத்த அந்த ஷைத்தானுக்கு பயன்படுற மாதிரி ஒரு ஐந்து சதவீதம் கெட்ட மனிதர்களுக்கு, காபிர்களுக்கு, கெட்ட காரியங்களுக்கு பயன்படக்கூடிய அடிப்படையை வைத்து ஹாரூத் மாரூத் என்பவர்கள் என்ன செய்யறோம், மனித ஷைத்தான்கள் என்ற அர்த்தம் வச்சா, மனிதர்கள்ல கெட்டவர்கள் என்ற அர்த்தம் வச்சா, சூனியத்தை மக்களுக்கு அவர்கள் கற்றுக் கொடுத்து காபிரானார்கள் என்ற ஒரு வாக்கியம் எந்த விதமான islam த்தினுடைய அடிப்படைக்கும் மாற்றமாக இருக்காது என்ற அடிப்படையில் நம்ம மொழிபெயர்த்து கொண்டிருக்கிறோம். ஆகவே இந்த அடிப்படையை புரியாமல் குஃப்ரு இணை வைப்பு அளவுக்கு சென்று கொண்டிருக்கிறத நம்ம பார்க்கிறோம். ஆகவே மனித ஷைத்தான்கள் சம்பந்தமாக விழிப்புணர்வு மக்கள் மத்தியில் ஏற்பட வேண்டும். allah ரப்புல் ஆலமீன் அதற்கு தௌஃபீக் செய்வானாக என்று துஆ செய்தவனாக என்னுடைய உரையை முடித்துக் கொள்கிறேன். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.